வந்து நான் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நான் காட்பாடி இதில் போயிட்டு பண்ண இது பண்ணுவேன். அப்போது வந்து அவங்களுடைய அரு அருள் வந்து எனக்கு நான் பரிபூரணமாக கிடைச்சிருக்கு. அவங்களுடைய அருள்னால.
தான் வாராகி எனக்கு தெரியும். கோயில்னாலே நான் வராத ஆளு. ஆனா இன்னைக்கு varahi amman கோயிலுக்கு வந்து தேடி தேடி வரேன்னா இது.
వారాహి మాత మహిమలను తెలుసుకుంటూ ప్రజలకు తెలియజేస్తూ మన స్వామిని కూడా అమ్మవారి.
வந்து அந்த ஏகன்னு ஒன்று ஒரு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஏகன், நித்திய ஏகன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதை தினந்தோறும் மக்களுக்கு பயன்படுற மாதிரி மக்கள் நலன் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல்.
வாராகி அம்மனை பற்றி சொல்லணுன்னா அந்த அம்மாது எல்லையே இல்லைங்க சொல்கிறதுக்கு. ஆனாலும் வந்து என்னால் வந்து எனக்கு பலன் அடைஞ்சது நான் சொல்லணுன்னா சில காரியங்களை நான் நினச்சி தான் அந்த அம்மா கை கொடுத்துருக்குறாங்க. அந்த அம்மாவுக்கு பஞ்சமிக்கு, அமாவாசைக்கு, வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை அந்த அம்மாவுக்கு நான் தேங்காயில் விளக்கு போட்டு அந்த அம்மா வணங்குறது மிக சிறப்பாக இருக்கிறேன். எங்கள் குலதெய்வம் அங்காளம்மா கருத்தி படம் வாராகி எங்கள் குலதெய்வமாக நினச்சி வணங்கிக்கிறேன்.
ராஜேந்திரன், நான் வேலூர்லேருந்து வரேங்களே. varahi amman வந்து நான் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நான் காட்பாடி இதில் போயிட்டு பண்ண இது பண்ணுவேன். அப்போது வந்து அவங்களுடைய அரு அருள் வந்து எனக்கு நான் பரிபூரணமாக கிடைச்சிருக்கு. அவங்களோட அருள்னால இன்றைக்கி நல்லா இருக்கேன். இன்னமும் நல்லா இருக்கணும்னு அவங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குங்க. இங்கே வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேங்களே. அதுக்கு முன்னாடி வந்திருக்கேன். இப்போ நான் இந்த விசேஷத்துக்கு வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். என்னுடைய நிறைய இதுக்கு அவங்க கு குலதெய்வமாக நின்று பார்த்துருக்காங்க. என் கூட இருந்து நிறைய அருள் புரிஞ்சிருக்காங்க. எனக்கு துணையாக இருந்து நல்லா பண்ணியிருக்காங்க.
அம்மா நல்லா சக்திவான அம்மா, நல்லா க நம்ம மனசார வேண்டிக்கணும்னா நல்லா தான் நடக்கும். அந்த அம்மா வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை அபிஷேகம் பண்ணி கற்பூரம் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
அம்மாவோட மகிமை என்ன? நம்ம வாராகி அம்மாவோட மகிமை உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் அம்மா நல்லது பண்ணியிருக்காங்க?
எனக்கு வந்து அம்மாவை வணங்கிய ஆறு வருஷம் ஆகுது. நான் ஒரு புது வீடு கட்டினோம் அம்மாவோட அருளால. நல்லா கட்டி நல்லா சிறப்பா இருந்தோம். ஆனா கணவன் மனைவிக்குள்ள எப்பவுமே சண்டை வந்துட்டே இருக்கும். எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அப்ப நான் கேள்விப்பட்டு குருஜி அருளால எனக்கு ஒரு எந்திரம் கொடுத்தாரு, விளக்கு ஏத்த சொல்லி ஒரு மண்டலம் ஏத்தன பிறகு கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு மாற்றம் வந்தது. உனக்கு எப்ப கஷ்டம் வருதோ அப்பெல்லாம் இந்த அம்மாவை நினைச்சு இந்த எந்திரத்துல நீ பூஜை பண்ணுமான்னாரு. இப்ப வரையும் நான் ரொம்ப பல மடங்கு அந்த இதுல மீட்டதுக்கு வேற எந்த ஒரு சக்தியால என்னை வந்து கொண்டு வரல. என்னை வழிகாட்டி இந்த அம்மாவை கொண்டு வந்தது நம்ம சக்தி அம்மாவை அருளால. அவரு தொட்டு வணங்கும் போதெல்லாம் ஒரு வைப்ரேஷன், ஹாப்பியா இருந்த போதெல்லாம் அன்னைக்கெல்லாம் என் வீட்டுல சந்தோஷம் பல மடங்கு சொல்ல முடியாத பல விஷயங்க என எனக்குள்ள நகர்ந்திருக்கு. என்ன பல விஷயங்க சொல்ல முடியல அது என்னால.
இந்த அம்மாவோட அருளை கொண்டு வந்தது இந்த நம்மளோட சக்தி வாய்ந்த குருஜி வைப்ரேஷன். அவர் இருக்கிற வரையும் அவர் பல கோடி ஆண்டு இருந்து இந்த அம்மாவோட சக்தியை அருளை எங்களுக்கு அருளைக்கணும்னு நாங்க வேண்டிக்கிறோம்.
நமோ வாராகி அம்மாவோட ஆசீர்வாதத்தில் நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறோம். நாங்கள் ஆஷாட நவராத்திரியே ஒன்பது நாட்களும் சிறப்பாக வீட்டிலே அம்மாவோட உருவப்படம் வச்சு நல்லபடியாக முடித்தோம். அம்மா நல்ல ஆசையுடன் எங்களுக்கு வீட்டிலே பானகம் அருந்தும் காட்சியும் அளித்தாங்க. இப்போது இங்கே நமோ வாராகி அம்மன் கோயிலுக்கு இங்கே வந்திருக்கோம். இங்கே இருக்கிற அம்மா வாராகி அம்மனுக்கு நாங்கள் நூற்றி எட்டு மந்திரம் படித்து நூற்றி எட்டு மந்திரம் படித்து குங்கும அர்ச்சனையும் செய்தோம். அப்போது அம்மா எங்களுக்கு வந்து தீபாரதனை காமிக்கும்போது அம்மா அவங்க கண்ணால் காட்சி கொடுத்தாங்க. எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. இன்னைக்கு நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து.
என் பொண்ணு பாஸ் ஆனாங்க. நாங்கள் கும்பிட்டுக்கோம் சாமிக்கு, வாராகி அம்மாவுக்கு.
வேண்டிக்கின்னு போனேன்.
நான் வேண்டிக்கினேன், ஸ்வீட் எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தோம். இப்போ எங்களெல்லாம் கூட்டின்னு வந்தேன், அஞ்சு பேரை கூட்டின்னு வந்தோம். பரவாயில்ல, சாமி நல்லா இது பண்ணுறாங்க வாராகி அம்மா.
நமோ வாராகியே போற்றி. நமோ வாராகி வந்து ஐந்து அம்மன்களை சேர்ந்தவள் நம்ம நமோ வாராகி. அம்மாவுடைய பெருமையை நம்ம வாயால சொல்ல முடியாது. எல்லாருடைய நம்பிக்கைக்கும் வெற்றி கொடுப்பவள் நம்ம வாராகி. நம்ம வாராகியை முழுமையாக நம்பவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி, குடும்ப நல்வாழ்வு, குடும்ப பெருக்கு, எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டா. சீரும் சிறப்புமா பல பல ஆண்டு வாழ வாழ என்று வாழ்த்துவா, வாழ வைக்குவா, கண்டிப்பா நடத்துவா. நம்பிக்கையோட வணங்கணும். நம்பிக்கை தான் நம்மளுக்கு அம்மா கொடுக்குற நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை நம்ம பூஜை செய்யணும்.
ஓம் வாராகி நமக. ஆஹ் எனக்கு இந்த அம்மா வந்து ஒரு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு தெரியும். இந்த ஒரு ஒன்றரை வருஷமா தான் எனக்கு தெரியும். ஆஹ் ஏதோ புதுசா எனக்கு என்னோட தோழி சொன்ன ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னா, ஆனா எனக்கு அதை பத்தி நான் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கல. அப்புறம் பக்கத்துல இங்க இருக்குன்னு கேள்விப்பட்டு போனேன். போனப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம். முதல் தடவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கொஞ்சம் வயசு பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்க, வயசா எல்லாருமே முதல் தடவை போகும்போதே எனக்கு அந்த அம்மா எப்படியோ அதே மாதிரி நிறைய இக்கட்டான சூழ்நிலை என்னை அந்த அம்மா காப்பாத்திருக்காங்க. நிறைய நிறைய சொல்ல வார்த்தைகள் கிடையாது. எனக்கு இத்தனை வருஷம் நிறைய சாமி தனி இடம் பிடிச்சிட்டாங்க இந்த அம்மா. எனக்கு நிறைய இக்கட்ல இருந்து என்னை இவங்க காப்பாத்திருக்காங்க. நிறைய இக்கட்டான சூழ்நிலை என்னை காப்பாத்திருக்காங்க. அதனால நம்பி கும்புறவங்களுக்கு கண்டிப்பா அந்த அம்மா நல்லதே பண்ணுவாங்க. எனக்கு ரொம்ப இஷ்டமான தெய்வம். அதனால நான் வந்து இன்னைக்கு கூட நான் வர முடியுமா நினைச்சேன். ஆனா வந்து வர வச்சுட்டாங்க. நான் வர முடியும் நைட்டெல்லாம் நான் வர முடியுமான்னு யோசிச்சேன். ஆனா என்ன அந்த அம்மா வர வச்சுட்டாங்க. அதனால அந்த அம்மா நம்பி கும்பிடுங்க, நல்லதே நடக்கும்.
வாராகி அம்மா கிட்ட வந்து கேட்ட குறையும் தீர்த்து வைக்கிறாங்க. அந்த அம்மா நினைச்சது நல்லபடியா நடக்குது. ஒரு நோய், கை கால் வலி, எந்த நோய் நொடி இல்லாம இருக்கணும்னு அந்த அம்மா கிட்ட நினைச்சின்னு வந்தாவே, கோயில் சன்னிதானத்துள்ள இறங்கினாவே அந்த நோயெல்லாம் தீர்ந்து எல்லா இதுவும் நல்லபடியா கொடுக்குறாங்க. வேண்டன வரம் வேண்டன மாதிரி அந்த அம்மா கொடுக்குறாங்க. எந்த இதுவும் கிடையாது. வேண்டவங்களுக்கு எல்லாமே நல்லதுதான் செய்வாங்க அந்த அம்மா. எல்லாரும் வந்து நல்லபடியா வந்து வணங்கிட்டு போட்டோம். எல்லாருக்கும் நல்லது நடக்கும்.
நம்ம நம்பிக்கையா
வாராகி அம்மாவை வேண்டுறது நம்பிக்கையோட கும்பிட்டா அவங்க என்ன வேணாலும் நிறைவேற்றி தருவாங்க. ஆனா நம்பிக்கை தான் மெயின் ஃபர்ஸ்ட். அவங்கள வந்து நம்ம இந்த வாரம் தான் கும்பிடணும், அந்த வாரம் தான் கும்பிடணும், இப்படிதான் நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்றதெல்லாம் அவசியம் இல்லை. மனசார அவங்கள வேண்டுனா போதும், அவங்க எல்லாத்தையும் நிறைவேற்றி தருவாங்க.
நமோ வாராகி. என் பேர் ரஞ்சினி. நான் வந்து ஒரு எம்என்சி கம்பெனில வேலை செய்யறேன். எனக்கு கடவுள் நம்பிக்கை அவ்வளவு இருந்தில்ல, அது வாராகி எனக்கு தெரிஞ்சில்ல. ஒரு வருஷமா தான் வாராகி எனக்கு தெரியும். கோயில்னாலே நான் வராத ஆளு. ஆனா இன்னைக்கு varahi amman கோயிலுக்கு வந்து தேடி தேடி வரேன்னா இது அம்மா அருளாலதான். இந்த அம்மா என் வாழ்க்கையில வந்ததுல இருந்து என் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க வந்து இப்போ பெங்களூர்ல இருந்து வந்திருக்கோம். பெங்களூர்ல பானஸ்வாடின்ட்டு ஏரியா, அங்க எங்களே ஒரு வாராகி கோயில் இருக்கு. இருந்தாலும் எங்களோட கோயில் தான் பெருசுன்னு நான் சொல்லல, வாராகி இருக்கிற இடமெல்லாம் பெரியது. அதனாலதான் எல்லா தரிசனமும் பண்ணணும்ட்டு நாங்க இங்க வந்திருக்கோம். ஏ நான் இப்ப எல்லாமே எனக்கு வாராகி தான். எனக்கு தாய்னா வாராகி தான், அப்பானா சாய்ராம் தான், வேற யாருமே இல்லை. இதுக்கு நானே உண்மையான சாட்சி. நமோ வாராகி.
ஸ்ரீ வாராகி தாயே போற்றியோம். நம்ம ஆதிசக்தி ஸ்ரீ வாராகி தாயை பற்றி சொல்லணுன்னாக்கா, நம்ம எவ்வளவோ மன துக்கங்கள் இருக்கும், நம்ம வீட்டில் வந்து எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்கள் இருக்கும், மன துக்கங்கள் இருக்கும். நம்ம தாய்கிட்ட வேண்டுதல் வச்சுருந்தா நல்லபடியாக நிறைவேறும். அதே போல் இது விசேஷம் வந்து தேய்பிறை அஷ்டமி, அப்புறம் தேய்பிறை வளர்மி, அதுக்கப்புறம் பௌர்ணமி. தேய்பிறை அஷ்டமியில் நம்மளோட வேண்டுதல் வச்சு பச்சரிசி இட்டு தேங்காயில் வெடித்து குங்குமஞ்சா வச்சு விளக்கேற்றி நம்ம மனதார வேண்டிக்கினா நம்ம வேண்டது நல்லபடியாக நடக்கும். அதே போல் இங்கே மஞ்சள் முகம் தேய்ச்சி வாராகிக்கு மஞ்சள் முகம் தேய்ச்சி செய்கிறோன்ட்டு வேண்டுதல் வச்சுருக்கணும். நம்மளுக்கு என்ன நிறைவேறணும் இருந்தாலும் அது நல்லபடியாக கண்டிப்பாக நிறைவேறுது. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றிவோம்.
మేము తిరుపతి నుంచి వచ్చాము. నా పేరు జమున. మేము వారాహి మాతను దర్శించుకోవడానికి రావడం జరిగింది. ఈ మహిమల గురించి తెలుసుకున్నాము. మామూలుగా వరలక్ష్మి వ్రతము లేదా లలిత సహస్రనామము ఇలాంటివంతా కూడా మనం చూస్తూ ఉంటాము. కానీ ఎక్కడా కూడా వారాహి మాత గురించి ఇప్పుడు ప్రచారం బాగా జరుగుతుంది. కానీ ఆ మహిమలు అంటే ఆమె తలుచుకునింది జరుగుతా ఉంది. మనము ప్రత్యేకంగా చెప్పుకోవాల్సింది ఏమంటే వారాహి మాత అంటే మనం కాశీలోనే అమ్మవారిగా అనుకుంటాము. కానీ ఇప్పుడు అక్కడక్కడ కూడా ఈ వారాహి మాత మహిమల గురించి తెలుసుకుంటూ ప్రజలకు తెలియజేస్తూ కొంతమంది స్వాములు కూడా అమ్మవారి విగ్రహాన్ని పెట్టడం జరిగింది. ఈ రోజు మేము రుద్ర మహాకవి స్వామి ద్వారా మేము ఈ ఇక్కడికి రావడం జరిగింది. అమ్మవారిని దర్శించుకున్నాము. ఎందుకంటే అమ్మవారికి చెప్పుకుంటే ఏదైనా కోరిక తీరుతుందంటారు, మహిమ గల మహిమ. కాబట్టి ఆ మహిమ మాకు కూడా కొంచెం ప్రాబ్లం ఉండింది. అమ్మవారిని దర్శించుకోవడం వల్ల కొంచెం మనశ్శాంతిగా ప్రశాంతత అనేది ఉంది. కాబట్టి ప్రతి ఒక్కరు కూడా వారాహి మాతను తెలుసుకొని మీరు కూడా దర్శించుకోవాల్సింది కూడా ప్రజలందరినీ కోరుకుంటూ మేము తెలియజేసుకుంటాను.
வணக்கம்.
வராகி காட்பாடியில் கோபாலபுரத்தில் முதல் முதல் தோண்டி அருள் புரிந்து, அது அடுத்தபடியாக பள்ளிகொண்டாவில் இப்போ ராமாபுரம் என்ற இடத்துல வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழகத்திலே ரொம்ப உயரமான வராகி சிலையாக பதினாறு அடி உயரமான சிலையாக அங்கே பிரதிஷ்டம் பண்ணி அருள் புரிஞ்சிருக்காங்க. வராகி வந்து வராகினாவே வந்து ரொம்ப அன்பானவங்க, குழந்தை குணம் கொண்டவர்கள், ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தை நினச்சி அதுவும் கோபாலபுரத்தில் பிரதிஷ்டம் பண்ணி, அதுக்கப்புறம் பள்ளிக்கொண்ட ராமாவரத்தில் வந்து பதினாறு அடி பிரதிஷ்டம் பண்ணி, இதோடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம குருஜி சாமி வந்து டெய்லி அந்த வராகிக்கு வந்து அந்த ஏகன் ஒன்று ஒரு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஏகன், நித்திய ஏகன் ஒன்று சொல்லுவாங்க. அதை தினந்தோறும் மக்களுக்கு பயன்படுற மாதிரி மக்கள் நலன் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இந்த மக்கள் வாழ வேண்டும். அதே மாதிரி இந்த வராகி கிட்ட வந்து எந்த வரம் வந்து வேணாலும் உடனடியாக நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி பருத்த படைத்தவர் தான் இந்த வராகி தேவி அம்மன்.
அம்மனை வந்து மனசார நம்மளுடைய கஷ்டங்களை நினைச்சு நம்ம வேண்டி கும்பிட்டோம்னா நிச்சயமா நல்லது நடக்கும். அந்த அம்மன் நல்லா சக்தி வாய்ந்த அம்மன் தான். எல்லாருமே சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நானும் ஒரு நல்லது நடக்கணும்ன்றதுனால அந்த அம்மனை வந்து வேண்டி இருக்கேன். எனக்கும் கூடிய சீக்கிரத்துல ஒரு நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு.
ஓகே, இன்னைக்கு என்ன திருவிழா இங்க, எதனால வந்திருக்காங்க?
இன்னைக்கு வந்து வாராகி அம்மனுடைய சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணி ஒன் இயர் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அதனால இன்னைக்கு அது ஒரு பெரும் விழாவா கொண்டாடுறாங்க. அதனாலதான்.
நம்ம குருஜி அவர்களை பார்த்திருக்கீங்களா? எதுவும் பேசியிருக்கீங்களா?
இல்ல, நான் பேசினது இல்ல, நான் பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
அவர் ஏதாவது சில விஷயங்கள் சொன்னது உங்களுக்கு ஏதாவது லைஃப் லைஃப்ல அலர்ட் ஆச்சுங்களா?
இல்ல, பூஜை பண்றப்ப பாத்திருக்கேன். நான் பெரும்பாலும் அந்த இது கேட்டது இல்ல.